என் செல்ல குழந்தையே, நீண்ட நாட்களுக்கு பிறகு உன்னுடைய மனது விரும்பக்கூடிய ஒரு நல்ல செய்தியினை உன் அம்மா கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த நல்ல செய்தியானது இன்று உனக்கு கிடைப்பதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கின்றது. ஏனென்றால் உன்னுடைய மனது எதிர்பார்த்த ஒரு நிகழ்வு உன் இல்லத்தில் நடந்தது. அதை உன் அம்மா நான் கண்டு கொண்டேன். என் பிள்ளையே, எந்த ஒரு சக்தியினுடைய நடமாட்டம் உன் இல்லத்திற்குள் இருக்க வேண்டும் என்று நீ விரும்பினாயோ அந்த சக்தியினுடைய நடமாட்டம் நீ எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே உன் இல்லத்தில் இருக்கின்றது. இத்தனை நாளும் இந்த சக்தி நம் இல்லத்தில் இருந்துவிட்டால் போதும் என்று நினைத்த உனக்கு இப்பொழுது அவர்கள் அங்குதான் நடமாடிக் கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிந்துவிட்டால் நிச்சயமாக உன்னுடைய மனது மகிழ்ச்சி அடையும் அல்லவா? இந்த சந்தோஷத்தை உனக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற சக்தி என்னவென்று உனக்கு நிச்சயமாக தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அது என்னவென்று உனக்கு நான் சொல்கின்றேன். நீ நினைத்ததும் நான் சொல்வதும் ஒரே சக்திதானா என்பதனை கேட்டு நீ புரிந்து கொள்ளலாம் உன் இல்லத்தை நோக்கி வந்தது யாரென்று. என் பிள்ளையே, பொதுவாகவே இந்த வாழ்க்கையில் சில விஷயங்கள் சிலருக்கு சட்டென்று நடந்து விடாது. அவர்கள் நினைத்தது போல வாழ்க்கையில் எதுவும் அமைந்து விடாது. அவர்கள் எதிர்பார்ப்பது ஒன்றும் நடப்பது வேறொன்றுமாக இருந்து கொண்டிருக்கும். அப்படி இங்கு ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு வித்தியாசமான சூழ்நிலைகள் நடமாடி கொண்டிருக்கும் பொழுது என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்கள், உன் வாழ்க்கையில் தொடர்கின்ற சில விஷயங்கள் என்று இவை எல்லாவற்றையும் தெளிவாக புரிந்து வைத்திருக்கின்ற இந்த வராகி இன்று உன் இல்லத்தில் யாருடைய நடமாட்டம் இருந்திருக்கும் என்பதனை உனக்கு வெளிப்படையாகவே சொல்லிவிடுகின்றேன். என் பிள்ளையே, இதை கேட்கும் பொழுது உன் மனது நிச்சயமாக மகிழ்ச்சி அடையும். என் பிள்ளையே, உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் உன்னை போட்டு வாட்டி வதைத்து கொண்டிருக்கின்றது. இதற்கிடையில் உன்னை நோக்கி தேவையில்லாத பல பிரச்சனைகளும் வந்து கொண்டிருக்கின்றது. எதற்காக இந்த வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும், எதற்காக இந்த வாழ்க்கையை நாம் தொடர வேண்டும் என்று தெரியாமல் என் பிள்ளை அங்கே வேதனையில் நின்று கொண்டிருக்கின்றாய். எந்த சூழ்நிலையையும் நாம் கடந்து செல்ல வேண்டும் என்கின்ற மனப்பக்குவம் மட்டும் உனக்குள் வந்துவிட்டது. அந்த நேரத்தில் இந்த தாயானவள் உன் கண்களில் பட்டிருக்கின்றேன். இது நாள் வரையிலும் நீ அனுபவித்த ஒவ்வொரு வேதனைகளுக்கும் நிச்சயமாக உனக்கு பதில் கிடைக்கும் விதமாகத்தான் இவரினுடைய நடமாட்டம் உன் இல்லத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. அவர் வேறு யாரென்று நீ யோசிக்கின்றாயா? சற்று சிந்தித்து பார். இன்றைய நாள் என்ன நாள்? இன்று யாருடைய நடமாட்டம் உன் இல்லத்தில் இருந்தால் நீ நினைத்தது எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்று. என் பிள்ளையே, இன்று திருவோண நாள். திருவோணத்தினுடைய இந்த அற்புதமான ஞாயிற்றுக்கிழமையில் இன்று பெருமாளினுடைய நடமாட்டம் உன் இல்லத்தில் அதிகமாக இருக்கும். அதனால் என் பிள்ளை, இன்று அவரை உன் இல்லத்தில் தங்க வைக்க அவருக்கு துளசி மாலை நீ சாற்ற வேண்டும். என் பிள்ளையே, பொதுவாக ஒரு விஷயத்தை இன்று தெய்வத்திற்கு நாம் செய்ய போகிறோம் என்றால் அதை நேற்றே நாம் தயார் செய்து வைத்திருக்க வேண்டும். அப்படி இல்லை, அம்மா எனக்கு இது தெரியாது, நான் இதை தெரியாமல் விட்டுவிட்டேன் என்று சொல்வாயானால் மனதார தெய்வத்தை வணங்கி அதை இன்று கொண்டு வந்து அவர்களுக்கு நீ சேர்க்கலாம். என் பிள்ளையே, தெய்வங்களுக்கு எதை செய்கிறோம் எதை செய்யவில்லை என்பது முக்கியம் கிடையாது. தெய்வத்தின் மீது உண்மையான நம்பிக்கை வைத்திருக்கின்றோமா என்பது மட்டும்தான் இங்கு முக்கியம். நீ உண்மையான நம்பிக்கையும் உண்மையான அன்பும் வைத்து தெய்வத்திற்கு செய்கின்ற எந்த ஒரு விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வம் ஒரு பொழுதும் உன்னை கைவிடாது. இந்த தெய்வத்திடம் எப்பொழுதும் என் பிள்ளை கை கூப்பி நின்று கொண்டிருக்கின்றாயல்லவா, உன்னை அவர்கள் ஒருபொழுதும் வேதனைப்பட விட மாட்டார்கள். இவர்களின் நடமாட்டம் உன் இல்லத்தில் இன்று இருப்பதை கண்டதனால்தான் இந்த வராகி இன்று உன்னிடத்தில் இந்த விஷயத்தை இவ்வளவு தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, இவர்கள் உன் வாழ்க்கையில் நடத்தி இருக்கின்ற அற்புதங்கள் என்னவெல்லாம் என்பதனை இன்று இரவுக்குள் நீ கண்கூடாக கண்டு விடுவாய். வாழ்க்கை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் யாருக்கும் வாழ கற்றுக் கொடுக்கவில்லை. பல பாடங்களையும் பல அனுபவங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக பெற்றுக்கொண்டுதான் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ வாழத் தொடங்கி இருக்கின்றாய். அதுபோலத்தான் இவர்களினுடைய அன்பும் உன் வாழ்க்கையில் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு கிடைத்துவிடும். நீ செய்கின்ற செயல்கள், நீ எடுக்கின்ற முயற்சிகள் என்று எதுவெல்லாம் உன்னை வாழ வேண்டும் என்று நினைக்கின்றதோ அதுவெல்லாம் உன்னை நிச்சயமாக இந்த வாழ்க்கையை அடுத்த கட்டத்தை நோக்கி வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்கு ஏற்படுகின்ற ஒவ்வொரு சோதனைகளுக்கு பின்னாலும் இந்த வராகி நான் இருக்கின்றேன் என்பதனை நீ மறக்காதே. சோதனைக்கு பின்னால் அம்மா இருக்கிறாள் என்றால் நம் வெற்றிக்கு பின்னால் அம்மா நிற்பாளா என்று நீ கேட்கலாம். என் பிள்ளையே, நான் உன்னை காப்பாற்றாமல் விட்டு விடுவேனா?
எந்த அளவிற்கு உன்னால் சோதனைகளை தாங்கிக் கொள்ள முடியுமோ அந்த அளவிற்கு சோதனைகள் தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்றது. அதுவும் உன்னை நல்ல வழி படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான். நீ நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்பதற்காகத்தான். இன்று இந்த சூழ்நிலைகள் உன்னை நிச்சயமாக இந்த வாழ்க்கையிலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்காகத்தான் என்பதனை உணர்ந்து கொண்டு ஒவ்வொரு விடியலிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். வெற்றி செய்தியினை எப்பொழுதும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க இந்த வராகி நான் காத்து கொண்டிருக்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டு எப்பொழுதும் நான் உன்னை நல்வழிப்படுத்துவேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட நினைப்பது கிடையாது. எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் என் பிள்ளையை நான் தவிக்க விட நினைப்பது கிடையாது. நான் இந்த அளவிற்கு உனக்காக நிற்கும் பொழுது இன்று உன்னை தேடி வருகின்ற பெருமாள் உன் இல்லத்தில் செய்யக்கூடிய செயல்கள் ஏராளம். உன் இல்லத்தில் செல்வ செழிப்பை பெருக்கி தேவையில்லாமல் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களிலும் இருந்து உன்னை விலக்கி உனக்கான சந்தோஷத்தை அவர் முழுமையாக உனக்கு கொடுக்கப் போகின்றார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யார் நினைத்தாலும் சரி, இனி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகள் வந்து விடாது. இனி வரவிருக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் என் பிள்ளை நீ எதிர்நோக்க தயாராக இருக்க வேண்டும். உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கியவர்கள் முன்னிலையில் நீ நல்லபடியாக வாழ வேண்டும். யார் உன்னை என்ன நினைத்தாலும், யார் உன்னை பற்றி என்ன பேசினாலும் சரி, இவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்டி உன்னுடைய இந்த சந்தோஷமான வாழ்க்கையை அவர்கள் முன்னிலையில் நீ நிலைநிறுத்தி காட்ட வேண்டும். உன்னை ஒதுக்க நினைப்பவர்கள் ஒரு நாள் உன்னிடத்திலேயே உதவிகளை கேட்கும்படி நீ இந்த வாழ்க்கையில் அடுத்த அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறி சென்று கொண்டே இரு. யாராலும் உனக்கு எந்த ஒரு காயங்களையும் கொடுத்து விட முடியாதபடிக்கு நீ செய்கின்ற செயல்களை மட்டும் தெளிவாக செய்துவிட்டால் போதும். உன்னை வேதனைக்கு உட்படுத்த நினைப்பவர்கள், உன்னை இந்த வாழ்க்கையின் வேதனையில் உச்சத்தில் தள்ள நினைப்பவர்கள் எல்லாம் ஒரு நாள் கண்ணீர் வடித்து நிச்சயமாக மனம் வேதனைப்பட்டு நிற்பார்கள். அந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக நீ யார் என்று உனக்கே காண்பித்து கொடுக்கும். உனக்குள் இருக்கின்ற திறமைகளை வெளிக்கொண்டு வரும். அதை கண்டுபிடித்து என் பிள்ளை நீ முன்னேறி விட்டாய் என்றால் தெய்வங்கள் உன் இல்லத்தில் நடமாடுவதற்கான அத்தனை பலன்களும் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த நேரம் இந்த தாயானவள் சொன்ன விஷயத்தை சரியாக உணர்ந்து கொண்டு இன்று துளசி இலைகளை கொண்டு பெருமாளுக்கு பூஜைகள் செய். நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையின் வாழ்க்கை இனி எப்பொழுதும் நீ நினைத்தது போல மாறப்போகின்றது. நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கை உனக்கு மிகுந்த மன நிறைவை கொடுக்கப் போகின்றது. யாராலும் இனி உனக்கு எந்த கஷ்டங்களும் இல்லாத நிலையை உன் அம்மா நான் உனக்கு உருவாக்கி கொடுக்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.